காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் ராட்டினங்களுடன் கூடிய கொடைக்கானல் குணா குகை பொருட்காட்சி நடைபெறும் நாள் 18/12/2025 முதல் 27/1/2026 வரை. நடைபெறும் இடம் மகர்நோன்பு பொட்டல், காரைக்குடி. நேரம் தினசரி மாலை 5 மணி முதல். குணா குகையை கண்டுகளிக்க வரவேற்கும் இம்மாபெரும் பொருட்காட்சியில்
எண்ணற்ற வீட்டு உபயோகப் பொருட்களின் ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன.
மங்கையர்கள் விரும்புகின்ற அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், வளையல்கள், நெக்லஸ்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள்,
ராஜஸ்தான் பெட்ஷீட்டுகள், காலணிகள், ரெடிமேட் ஆடைகள், சைனா விளையாட்டு பொம்மைகள், ஜப்பான் எலக்ட்ரானிக் பொருட்கள், புதுமையான விளையாட்டு பொருட்களின் ஸ்டால்கள் அத்தனையும் அமர்க்களம்.
உங்கள் தேவைக்கேற்ப வாங்கி பயன்பெற வாங்க வாங்க. காரைக்குடி மகர்நோன்பு பொட்டலில் நடைபெறும் கொடைக்கானல் குணா குகை பொருட்காட்சிக்கு உடனே வாங்க. மேலும் டிசம்பர் 18ஆம் தேதி முதல் ஜனவரி 27ஆம் தேதி வரை நடைபெறும் மாபெரும் ராட்டினங்களுடன் கூடிய கொடைக்கானல் குணா குகை பொருட்காட்சியில்
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உல்லாசமாய் உற்சாகமாய் பொழுதுபோக்க
Giant wheel, Columbus, break dance, water boat, jumping balloon, mini car, mini bike, magic show, பனி உலகம், 3D show, திகிலூட்டும் பேய் வீடு, கோஸ்டர் ட்ரெயின்,
இன்னும் எண்ணற்ற பொழுதுபோக்கு அம்சங்களும் நிறைந்துள்ளன.
இது மட்டுமல்ல, உண்டு சுவைக்க ஊட்டி மிளகாய் பஜ்ஜி, டெல்லி அப்பளம், காலிஃபிளவர் சில்லி பக்கோடா, சிற்றுண்டி மற்றும் ஐஸ்கிரீம் வகைகளும் உண்டு.
அன்புடன் அழைக்கிறது
காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் ராட்டினங்களுடன் கூடிய கொடைக்கானல் குணா குகை பொருட்காட்சி நடைபெறும் நாள் 18/12/2025 முதல் 27/1/2026 வரை. நேரம் தினசரி மாலை 5 மணி முதல். நடைபெறும் இடம் மகர்நோன்பு பொட்டல், காரைக்குடி. குடும்பத்துடன் வாருங்கள், குதூகலித்து மகிழுங்கள்.